Hi, welcome to my YouTube channel Ibrahim Q. நம்ம ஏற்கனவே மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பார்த்தோம். மியூச்சுவல் ஃபண்டில் எப்படி முதலீடு பண்ணுறதுங்கிறத பற்றி பார்த்தோம். அது இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டில் வந்திருக்க நல்ல நல்ல பெஸ்ட் திட்டங்களை பற்றி பார்த்தோம். அதே நேரத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமை பற்றி நான் அதில் நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருந்தேன். அதை பற்றியும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வீடியோக்களையும் ஃபுல் டீட்டெயிலாக நான் விளக்கியிருந்தேன். இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பங்கு சந்தை என்றால் என்ன, அது எப்படி செயல்படுது, stock market எப்படி ஃபங்க்ஷன் ஆனது, அந்த ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு என்னென்ன பேசிக்காக தேவை, அந்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோக்களில் பார்க்க போகிறோம். இது வந்து பாகம் 1ல் வந்து stock market எப்படி ஃபங்க்ஷன் ஆகுங்கிறத பற்றி ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி முதலீடு பண்ணுறது, நம்ம எப்படி ஒரு ஸ்டாக்கை நம்ம தேர்ந்தெடுத்து அதில் ஒரு பங்கை தேர்ந்தெடுத்து அதில் நம்ம முதலீடு பண்ணுறது, அதையெல்லாம் வரும் நாட்களில் வீடியோக்களில் நான் வெளியிடுறேன். சப்போஸ் என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட்டராக இருந்தால் அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதாவது உதாரணத்துக்கு ஏபிசிங்கிற ஒரு கம்பெனி நல்ல எஸ்டாப்ளிஷ் ஆன கம்பெனி ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்குது. அவங்க ஒரு 3-4 பிரான்ச்சஸை வச்சுருக்காங்க, நல்லபடியாக ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம கஸ்டமருக்கு, நம்மள மாதிரி உள்ள கஸ்டமர் எல்லாத்துக்கும் அந்த கம்பெனியை பற்றியான ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு என்னன்னா இந்த கம்பெனி நல்லா வளர்ந்துகிட்டு இருக்க கம்பெனியை இன்னும் பெரிய அளவில் வளர்க்கணும்னு எதிர்பார்க்குறாரு. அப்படி இருக்கப்ப அதுக்கு தேவையான முதலீடு பார்த்தீங்கன்னா ஒரு 50 crores அவருக்கு தேவைப்படுது. அதில் அவரோட முதலீடு வந்து ஒரு 10 crores போடுறான்னு வச்சுங்களேன். அதில் ஒரு 40 crores அவருக்கு பணம் தேவை. இந்த பணத்தை எப்படி அவர் கலெக்ட் பண்ண முடியும்? இந்த 50 crores வந்து அவருக்கு எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பேங்க்ல வாங்கலாம், அப்படி இல்லாட்டி இல்லை இன்னொரு பிஸ்னஸ் பார்ட்னரை சேர்த்துக்கிட்டு அந்த பார்ட்னர்கிட்டேருந்து அந்த பணத்தை பெறுறதுக்கு அவர் முயற்சி பண்ணலாம். இருந்தாலும் பார்ட்னர்களில் வர்ற குளறுபடினால என்ன பண்ணலாம், இல்லை வேணாம் நான் பார்ட்னர் நான் வச்சுக்க ஆசைப்படலை, அதே நேரத்தில் இந்த கம்பெனியை பெரிய அளவில் நான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அந்த ஓனர் நினச்சிருந்தாங்கன்னா அவர் என்ன பண்ணலாம், ஒன்று பேங்க்ல போய் எனக்கு 50 crores வேணும், எனக்கு 50 crores loan கொடுங்க, நான் வந்து இந்த என்னோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ண போகிறேன், அதாவது இந்த என்னோட கம்பெனியை வந்து இன்னும் பெரிய அளவில் வளர்த்து கொண்டு போக போகிறேன், அதற்கு எனக்கு முதல் தேவை அப்படின்னு பேங்கை போய் அணுகலாம். பேங்க்ல போய் அணுகிறப்ப பேங்கு லோன் கொடுப்பாங்க. ஆனால் அதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட். பேங்க்ல நீங்கள் ஒரு பிஸ்னஸ் லோன் போய் வாங்குனீங்கன்னா அதுக்கு இப்போ நார்மலாக ஒரு வீட்டில் லோன் வாங்கினாலே எப்படியும் 8 to 10% இப்போ இல்லை 11% வரைக்கும் போகுது. இந்த மாதிரியான பெரிய அளவில் கோடிகளில் நீங்கள் லோன் வாங்குறப்ப அதுக்கு இன்ட்ரெஸ்ட் அடைக்கிறது பெரிய ஒரு சுமையாக போகும். ஏன்டா இப்போ ஒவ்வொரு தர லாபம் வர்றப்பையும் அதை அடைக்கிறதுக்கு உள்ள செலவு பார்த்தீங்கன்னா உங்கள் லாபத்தை அந்த இன்ட்ரெஸ்ட் காசு கொண்டு போயிடும்.
அப்படி இருக்கப்ப அதை நினச்சி என்ன பண்ணுவார், நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறத வந்து நல்லபடியாக தனக்கே ப்ராஃபிட்டாக கிடைக்கணும். அதாவது பேங்க்குக்கு நான் பணமும் எனக்கு வேணும், ஆனால் நான் பேங்க்கில் நான் வாங்க மாட்டேன், பேங்க்கில் வாங்கினா நான் லோனும் அடைக்கணும், அதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் சார்ஜும் வரும், அதனால நான் எனக்கு வந்து பேங்க் வேணாம் அப்படிங்கிறப்ப அடுத்தது அவர் என்ன பண்ணுவாருன்னு அடுத்த சிந்தனையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஐடியா வருது. அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம ஏன் வந்து நம்ம கம்பெனியை பற்றி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் போய் நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் NSC, BSE அப்படின்னு ரெண்டு stock exchange இருக்குது. இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் போய் செபி மூலமாக அவர் என்ன பண்ணலாம், நான் வந்து ஒரு ஃபண்டு கலெக்ஷன் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு அவரோட கம்பெனியில் இருக்கிற வரவு செலவு கணக்குகளை ஃபுல்லாக தாக்கல் பண்ணி அவர் என்ன பண்ணலாம், செபிட்ட பர்மிஷன் கேட்கலாம். செபியும் அவரோட இருக்கிற பேலன்ஸ் ஷீட்டை பார்த்து அந்த கம்பெனியோட க்ரோத் எப்படி இருக்குது என்னன்னு பார்த்து அதில் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க அதுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அப்படி அப்ரூவ் பண்ணால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு IPO launch பண்ணுறாரு. அதாவது ஏபிசிங்கிற கம்பெனியில் இருக்க ஓனர் அவர் கம்பெனி பேர்லேயே ஒரு IPO launch பண்ணுறாரு. ஒரு 100 ரூபா மதிப்புள்ள ஒரு ஷேரு 100 ரூபா மதிப்புக்கு அவர் ஒரு IPO launch பண்ணுறாரு. இப்படி IPO launch பண்ணுறப்ப அவர் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்க தேவையில்லை. இந்த IPOல யார் முதலீடு பண்ணுவாருன்னு பார்த்தா அந்த கம்பெனி ஓனர் இருப்பார், அதுக்கப்புறம் நம்மள மாதிரி முதலீட்டாளர்கள் இருப்பாங்க. அது சிறிய அளவில் இருந்தாலும் சரி, இல்லை பெரிய அளவு முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி. இதுல நான் அந்த கம்பெனியை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட நம்மள மாதிரியான இருக்கிற முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த IPOல பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அந்த கம்பெனியில ஒரு நல்ல ஒரு சொத்து மதிப்பு இருக்கு, அந்த கம்பெனிக்குன்னு ஒரு நல்ல இமேஜ் இருக்குன்றப்ப அந்த 10 ரூபா முகமதிப்புல உள்ள ஒரு ஃபண்டுக்கு அவர் 100 ருபீஸ் வந்து அவர் நிர்ணயிக்கலாம். இப்போ அந்த கம்பெனி என்ன பண்றாங்க, IPO ஒன்று கொண்டு வராங்க, ABC IPO அப்படின்னு கொண்டு வராங்க. இப்போ IPOல கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நம்மள மாதிரி முதலீட்டாளர்கள் அதில் முதலீடு பண்றாங்க. முதலீடு பண்ணி அந்த ஸ்டாக் வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல லான்ச் ஆகுது. இப்படி பணம் லான்ச் பண்ணதுக்கு பிறகு இப்போ என்ன பண்றாரு, கொண்டு வந்து அவருக்கு தேவையான பணம் வந்து 40 கோடி பணம் தேவை. அந்த 40 கோடி பணமும் என்ன பண்றாரு, அவரு stock market மூலியமா கலெக்ட் பண்ணிட்டாரு. அந்த பணம் தேவையான பணம் அவருக்கு கிடைச்சிருச்சு. அதனால என்ன பண்றாரு, தன்னோட பிசினஸை அவர் டெவலப் பண்றாரு. டெவலப் பண்ணி அவருக்கு என்ன நினைச்சாரோ அவருக்கு உள்ள தொகையெல்லாம் கிடைச்சிருச்சு. அந்த கம்பெனியை பெரிய அளவில் அவர் டெவலப் பண்றாரு. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி BSE, NSE இந்த ரெண்டு stock exchange இருக்கு. இந்த ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்லையும் ஏபிசிங்கிற ஸ்டாக்கை லான்ச் பண்றாங்க. 100 ருபீஸ்க்கு அதை லான்ச் பண்றாங்க. அப்போ மார்க்கெட்ல ஒரு நல்ல ஒரு வேல்யூ இருக்கிற ஒரு கம்பெனியை வந்து லான்ச் பண்றப்ப என்ன ஆகும்னா அதுக்கு ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆகும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வச்சிருக்க IPOவை விற்கணும்னு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்கன்னா ஷார்ட் டேர்ம்ல ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினைப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஃபர் ப்ரைஸ், நான் வந்துட்டு நான் இதை செல் பண்ணணும்டா, நான் ஒரு ஆஃபர் ப்ரைஸ் எனக்கு 100 ரூபாய்க்கு நான் வாங்கினேன், 105 ரூபாய்க்கு எனக்கு கிடைச்சா இதை நான் வித்துருவேன் அப்படின்ட்டு ஆஃபர் பண்ணுவாங்க. இன்னொருத்தவங்க மார்க்கெட்ல இருப்பாங்க. அவங்க என்னன்னா அந்த கம்பெனியோட நல்ல நிர்வாகத்தை பத்தியும் இல்லை அந்த கம்பெனி நல்லபடியா இன்னும் ஃபியூச்சர்ல நல்லா டெவலப் ஆகுங்கிறத பத்தியும் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, சரி இந்த கம்பெனியை நம்ம வாங்கி முதலீடு பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுவார், அதை பிட்டிங் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே சொன்னது வந்து செல்லிங் ப்ரைஸ் வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸ், பிட் பண்றது வாங்குற ஒரு வாங்குறவருக்கு உள்ள சொல் பார்த்தீங்கன்னா அது பிட் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. அவர் 104 ரூபாய்க்கு அதை ட்ரை பண்ணுவார் வாங்குறதுக்கு. இன்னொருத்தவர் என்ன பண்ணுவார், விற்கிறவர் என்ன பண்ணுவார், 105 ரூபாய்க்கு கிடைச்சா விற்பார். இப்படி இருக்கிறப்ப இந்த பெட்டிங் வந்துட்டு மாறி மாறி இருக்கும். stock exchange ஏறுனா ஏறும், இறங்குனா இறங்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கும். இப்படி தான் வந்து வாங்குறதும் விற்கிறதும் நடைபெறுது. இதில் எல்லாரும் விற்றுருவாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் வாங்கிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில பேர் வாங்கி உடனே விற்கிறவங்களா இருப்பாங்க, சில பேர் வாங்கி முதலீட்டுக்காக அந்த கம்பெனி வந்து பெரிய அளவில் வளரக்கூடிய கம்பெனி, இதில் முதலீடு போட்டால் நம்மளோட முதலீடு பெரிய அளவில் வளரப்போகுது அப்படின்ட்டு அவங்க ஃபியூச்சரை நினச்சி அந்த கம்பெனியில் நீண்ட காலத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, 100 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக்கை வாங்கி போட்டுருவாங்க. வாங்கி போட்டு அந்த கம்பெனியோட லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருப்பாங்க. அதே மற்ற வேறு வகையான முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களாம் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ட்ரேடர் என்னன்னா இன்னைக்கு ஒரு 1000 ஷேரை வாங்குவாங்க, இல்லை 100 ஷேரை வாங்குவாங்க. அவங்களுக்கு 100 ரூபாய்க்கு வாங்குற ஷேரு 105 ரூபாய்க்கு இல்லை 110 ரூபாய்க்கு போனால் அடுத்த தடவை விற்றுருவாங்க. விற்றுட்டு அதுக்குள்ள மார்ஜின் என்ன அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது, அந்த ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது வந்து ட்ரேடர்ஸ் பண்ணுவாங்க. முதலீட்டாளர்கள்ங்கிறது இன்வெஸ்டருங்கிறதே சொல்லு வேற, ட்ரேடருங்கிற பிஸ்னஸ் வேற. ஏன்னா ட்ரேடர் வந்து வாங்கி விற்கிறவங்க. இப்போ கம்பெனியில் ஒவ்வொரு வருடமும் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் அந்த கம்பெனி வந்து ஃபைனான்சியல் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு கம்பெனி எவ்வளோ ஆர்டர் இருக்குது, எந்த அளவு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, எந்த அளவு இன்கம் வந்திருக்கு, அப்புறம் இந்த கம்பெனி எவ்வளோ க்ரோத் ஆயிருக்கு, அதில் அவங்க பண்ணின செலவுனா என்ன, டேக்ஸுக்கு முன்னாடி எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, டேக்ஸுக்கு அப்புறம் எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிருக்கு, இந்த டீட்டெயிலாம் கொண்டது தான் ஃபினான்சியல்ஸ் ரிப்போர்ட்டுங்கிறது. அதாவது பேலன்ஸ் ஷீட்னு சொல்லுவாங்க. இந்த பேலன்ஸ் ஷீட்டு வந்து அவங்க அந்த கம்பெனியில் ஒரு ஆடிட்டர் வச்சுக்கிட்டு பண்ணி இதை செபியில் தாக்கல் பண்ணுவாங்க. அதாவது ஒவ்வொரு தரையும் இந்த மாதிரியான ரிப்போர்ட்டுகள் தாக்கல் பண்ணுறப்போ உங்களோட நிறைய பிஸ்னஸ் சேனல் நீங்கள் பார்க்கலாம். அந்த பிஸ்னஸ் சேனல்னா பார்த்தீங்கன்னா அந்தந்த கம்பெனியோட இந்த ரிப்போர்ட்டு இப்படி இப்படி இந்த கம்பெனி ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மார்க்கெட்டில் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஏறவும் செய்யும். சப்போஸ் அந்த கம்பெனி நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறப்ப இறங்கவும் செய்யும். இது ரெண்டுமே நடக்கும். அந்த ரெண்டையும் பொறுத்து தான் அந்த மார்க்கெட்டில் அந்த ஷேரோட மதிப்பு ஏறுறதும் ஷேரோட மதிப்பு இறங்குறதும் இருக்கும். அதே நேரத்தில் அந்த கம்பெனியில் வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தாலும், இல்லை அவங்க கம்பெனியில் ஏதாச்சும் ஒரு டெம்பரரி ஒரு லாஸு, இல்லை ஒரு ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட், ஃபயர் இன்சிடென்ட், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்கிறப்ப என்னாகும், அதுவும் அந்த கம்பெனியோட ஷேரை பாதிக்கும். சரி, இந்த ஷேரை நம்ம எல்லாம் வாங்கியாச்சு, வாங்கி வச்சிருக்கோம், நமக்கு என்ன அதில் ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த கம்பெனியில் நல்ல லாபம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க டிவிடெண்ட் கொடுப்பாங்க. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தரையோ இல்லை வருஷத்துக்கு 2 தரையோ டிவிடெண்ட் கொடுப்பாங்க. டிவிடெண்ட் எப்படின்னா, உங்கள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு ஷேரை வாங்கிறீங்க, அதோட முகமதிப்பு 10 ரூபான்னு வச்சுங்களேன். அந்த கம்பெனி அந்த டிவிடெண்ட் 6 to 7% வரைக்கும் டிவிடெண்ட் கொடுப்பாங்க. அப்போ கிடைக்கிற அந்த 100 ரூபாயில் ஒரு 6 ரூபாவோ 7 ரூபாவோ உங்களுக்கு டிவிடெண்டாக கிடைக்கும். இது வந்து இந்த டிவிடெண்டுக்கு டேக்ஸ் கிடையாது. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த இது வந்து ஃப்ரீ டிவிடெண்ட், அந்த கம்பெனிலேருந்து வர்ற உங்களுக்கு வந்து அடிஷ்னல் லாபம், ஷேரோட ப்ரைஸும் ஏறும், ப்ளஸ் டிவிடெண்ட்டும் உங்களுக்கு ஒரு வருமானமாக போச்சு. இது வருஷத்துக்கு ஒவ்வொரு கம்பெனிகளை பொறுத்து மாறுபடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அந்த ஷேரு நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணுது, மார்க்கெட்டில் நல்லபடியாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப நல்ல ப்ராஃபிட் கொடுக்குறப்ப என்ன பண்ணுவாங்க, போனஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. போனஸ் அனௌன்ஸ் பண்ணுறதுன்னா இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து 100 ரூபாய்க்கு ஒரு ஷேரை வாங்கியிருக்கீங்க, அது என்ன பண்ணுவாங்க, அது 1:1 போனஸ் கொடுப்பாங்க. அந்த 1:1 நீங்கள் 100 ரூபா வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேரோட மதிப்பு அதை என்ன பண்ணுவாங்க, ஹாஃபாக பிரித்து 50க்கு 2ன்னு கொடுத்துருவாங்க. ரெண்டு டைப்பான நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஒன்று டிவிடெண்ட் கிடைக்கும், அதே நேரத்தில் போனஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வாங்கியிருக்க ஷேரு ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, அது 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு பெரிய அளவில் போயிடுச்சு அப்படின்னு போகிறப்ப அதை என்ன பண்ணுவாங்க, ஸ்டாக்கை வந்து ஒரு ஷேரை வந்து 10ஆ பிரிப்பாங்க. அப்படி 10ஆ பிரிக்கிறப்ப இப்போ 3000 ரூபாய்க்கு போயிருக்க ஷேரோட மதிப்பு வந்து அவங்க 30 ரூபா 40 ரூபாய்க்கு அந்த மாதிரி பிரித்து கம்மியாக்கி இல்லை 300 ரூபாய்க்கு கொண்டு வந்துருவாங்க. அப்படி கொண்டு வரப்ப பல முதலீட்டாளர்கள் இதில் முதலீடு பண்ணுவாங்க. இதுதான் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டோட பேசிக் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குது. இன்னைக்கு பார்த்தது நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுனா என்ன, அதை பற்றின பேசிக் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இனிமேல் வர்ற காலங்களில் நான் மேபி அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி முதலீடு பண்ணுறது, அதுக்கு என்னென்ன நல்ல நல்ல கம்பெனிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் விரிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்னைக்கு பார்த்த இன்ஃபர்மேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நான் எகைன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.